அண்ணா அண்ணா
நான் ஆட்டாத ஆட்டாதண்ணா. நவீனா கை எடுத்து ஆட்டாத ஆட்டாதடா தலைவா, ஆட்டாத தலைவா.
எங்கடா போகிறாங்க இவங்க?
ஆட்டாத ஆட்டாத. எம்எல்ஏ தெரியவே இல்லை.
இருண்ணா இருண்ணா.
ஆட்டாதீங்க.
கலைஞர் டிவி கொஞ்சம்
அமுத அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே மனிதநேய திருநாளாக மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி மூன்று நிகழ்ச்சிகள் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாள் என்று வரையறுக்கப்பட்டு கடந்த மாதம் இருபதாம் தேதி துவங்கப்பட்ட இந்த அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு சிற்றுண்டி வழங்குகின்ற நிகழ்ச்சி முதல் நாள் நிகழ்ச்சி எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய துணைவியார் எங்கள் அண்ணியார் அவர்கள் துவக்கி வைத்த இந்த நிகழ்வு இன்றைக்கு முப்பத்தி இரண்டாவது நாளாக மேனாம்பேடு, கள்ளிக்குப்பம் ஆகிய பகுதிகளில் வட்ட செயலாளர் சண்முகம் சுந்தரராஜன் அவர்கள் முன்னிலையில் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ஜோசப் சாமுவேல், நம்முடைய மண்டல குழு தலைவர் மூர்த்தி, பகுதி கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய ராஜ டிஎஸ்பி ராஜகோபால், அதேபோல் பகுதி கழக செயலாளர் நாகராஜன், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் ஒருங்கிணைந்து இந்த காலை சிற்றுண்டி இன்றைக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த காலை பொழுதில் வயிறார காலை சிற்றுண்டி உண்டு மகிழ்ச்சியோடு இதற்கு காரணமாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வரை மனதார உளமாற பாராட்டுவது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. மேலும் இது போன்ற அறப்பணிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொடர்ந்து கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்து நிர்வாகிகளுடைய ஒப்புதலோடு ஒத்துழைப்போடு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மும்மொழி கொள்கை, இந்த வார இது தொகுதி மறுவரையெல்லாம் சொல்லி மத்திய அரசுடைய திட்டங்களை திசை திசை திருப்ப பாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மத்திய அரசினுடைய திட்டங்களால் பயன் என்பதை விட மத்திய அரசு திட்டங்களால் மத்திய அரசு ஒதுக்கப்படுகின்ற நிதிகளில் நிதிகளில் பெருமளவு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்வதை இன்றைக்கு ஒன்றியத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களும் நன்றாக அறியும். பாரதிய ஜனதா ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் ஒரு நிலைப்பாடும், பாரதிய ஜனதா ஆட்சி செய்யாத மாநிலங்களில் ஒரு நிலைப்பாடும், பாரதிய ஜனதா ஆதரவோடு இருக்கின்ற ஆட்சி செய்கின்ற மாநில ஒரு நிலைப்பாடும் என்று மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்வதை நாடறியும். என்னதான் நிதியமைச்சர் மாதம் ஒரு முறையல்ல இரண்டு முறை தமிழகத்திற்கு வந்து கோயபால் தத்துவத்தின்படி திரும்ப திரும்ப பொய்யையே உறக்க சொல்லி கொண்டிருந்தாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை.
பிள்ளைகளுடைய கல்வி வருங்கால சந்ததியினரின் இன்றைய பேஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்வி, இன்றைய கல்விதான் நாளைய சமுதாயத்தின் முதுகெலும்பு என்ற வகையிலே அந்த கல்விக்கு கொடுக்கின்ற நிதியில் கூட நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை தருவோம் என்று இதுவரையில் நிதியை தராத நிதியமைச்சருக்கு எப்படி மனசாட்சி இடம் தருகின்றது? அவரும் தமிழ் பேசுகின்ற ஒருவர், தமிழ்நாட்டை சார்ந்தவர். இப்படி தமிழகத்தை வஞ்சிக்கின்ற போக்கு ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அவர் வாய்க்கூசாமல் இப்படி உண்மையை மூடி மறைப்பது வேதனைக்குரிய ஒன்றாகும்.
நேற்று அப்புறம் சென்னையில பேசக்குள்ள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் இந்த மாதிரி சென்னையில நடக்க இங்க நடக்கக்கூடிய ஊழலை பத்தி நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், அதே போல நிர்மலா சீதாராமன் அதிக வரி நாங்க தரோம்
அவங்க யாரை குற்றச்சாட்டுறாங்க?
பேசட்டும் பேசட்டும், பேசினா தானே நல்லா இருக்கும்.
சார்.
கையில இருந்தால் தான், சட்டியில இருந்தால் தானேங்க அக அகப்பையில் வரும். எதுவும் இல்லை பேசுறதுக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் பொத்தாம் பொதுவாக ஊழல்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஊழல்னு சொல்லுங்க, உங்ககிட்ட தான் எல்லா துறையும் இருக்குது. அப்படியாவது தவறு செய்தால் நடவடிக்கை எடுங்க, சட்டப்படி நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கும்.
சார், அதே போல அதிக வரி நாங்க தரோம்,
சார் அண்ணாமலை அவர்கள் வந்து
ம்
அதுக்கு ஒரு ரூபாய்க்கு இவ்வளவு தரீங்க, அந்த வாதமே தப்புன்னு மத்திய நிதி அமைச்சர் சொல்றாங்க.
அதான் எங்கள் நிதி அமைச்சர் தெள்ள தெளிவாக புள்ளி விவரத்தோடு அவருடைய கட்சியை சார்ந்த மதிப்பிற்குரிய வானதி சீனிவாசன் அவர்கள் எடுத்துரைத்த அனைத்து கேள்விகளுக்கும் தெள்ள தெளிவாக பதில் சொல்லியிருக்கின்றார். அவரால் அந்த வாதத்தில் அவர்கள் தரப்பு நியாயத்தை நிரூபிக்க முடியவில்லை. வேண்டுமென்றால் எங்கள் நிதியமைச்சரோடு மத்திய நிதியமைச்சரை எங்கள் நிதியமைச்சரோடு மத்திய நிதியமைச்சரை வாதிட சொல்லுங்கள்.
சார் அண்ணாமலை வந்து
சார் அதே மாதிரி திமுக.
போதுமா? எவ்வளோமா போடுவீங்க? எதுவும் போட மாட்டீங்க.